எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கரணம் பற்றிய விளக்கம் தான் பார்க்க போகிறோம். கரணத்திற்கான விலங்குகள் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து போட்டிருக்கிற வீடியோவில் வந்து கரணம்னா என்ன, எத்தனை கரணம் இருக்குது, கரணத்துக்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி எல்லாமே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு ஒரு விலங்கு வந்து அந்த கரணத்திற்குரிய விலங்காக இருக்குது. அது அதற்கான பயன் என்னங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல என்னென்ன விலங்கு எந்தெந்த கரணத்துக்குரியது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பவகரணத்துக்கான விலங்கு. முதல் கரணம் வந்து பவகரணம் சிங்கம், பாலவ கரணம் புலி, கௌளவ கரணத்திற்கு பன்றி, தைத்துளை கரணம் கழுதை, கரசை கரணத்துக்கு யானை, வனிசை கரணத்துக்கு காளை, பத்தரை கரணத்துக்கு கோழி, சகுனி கணத்து கரணத்துக்கு காக்கை, சதுஷ்பாதம் அப்படிங்கிற கரணத்துக்கு நாயும், நாகவங்கிறதுக்கு பாம்பும், கிம்ஸ்துக்னம் கரணத்துக்கு புழுவும் அந்தந்த விலங்குகள், இந்த கரணத்துக்குரிய விலங்குகள். அதாவது கரணத்துக்குரிய விலங்குகள் இருக்குது, கரணத்துக்குரிய நாதன் கரணநாதன் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன இதனால் பிரயோஜனம், இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து பவகரணத்தில் பிறந்திருக்கிறீங்க. நான் சொன்னேன் உங்கள் கரணத்துக்கான விலங்கு வந்து சிங்கம்னு சொல்லிட்டு. அப்போ இந்த சிங்கம்ங்கிறது உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியது. எங்கேயாவது நீங்கள் ஒரு தடவை எங்கேயோ ஜூவுக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போகும்போது நீங்கள் வந்து சிங்கத்தை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை சிங்கத்தோட ஃபோட்டோ எங்கேயாவது பார்க்குறீங்க, இல்லைன்னா நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அந்த அம்பாள்லாம் வந்து சிங்கத்து மேலே வீட்டில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். சிங்கமுகமாக இருக்கக்கூடிய நரசிம்மர், அந்த மாதிரி சிங்கமுக காளியம்மன், அந்த மாதிரி எந்த இடத்துல நீங்கள் எந்த ரூபத்தில் சிங்கத்தை பார்த்தாலும் இந்த பவகரணம் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து சிங்கம் என்னைக்கானு கண்ணில் தென்பட்டதுன்னா அந்த நாளில் வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அதனால நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ நம்ம எல்லார் கையிலையும் என்ன வச்சுருக்கோம், ஃபோன் வச்சுருக்கோம். அந்த ஃபோனில் வந்து நம்ம வந்து வால்பேப்பர் வச்சுக்கிறோம். அதில் வந்து நீங்கள் சிங்கத்தை வால்பேப்பராக வச்சுக்கோங்க. எப்போ நினச்சாலும் எடுத்து எடுத்து அதை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கிற அத்தனை விலங்குகளும், பாலவ கரணத்துக்கு புலி, கௌளவ கரணத்துக்கு பன்றி, இதெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த எல்லா விலங்குகளுமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியது. அந்த விலங்குகளை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து உங்களோட கரணம் ஆக்டிவேட் ஆகும். கரணம் ஆக்டிவேட் ஆகும்பொழுது நமக்கு வந்து பல நன்மைகள் நடக்கும். இது வந்து ரொம்பவே ஒரு மிராக்கலான விஷயம். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் கரணத்துக்குரிய விலங்குகளுக்கு நீங்கள் எந்த விதத்துலையும் தொல்லை கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் பத்தரை கரணத்துக்கான விலங்கு வந்து கோழி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால வந்து அந்த கரணத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த கோழியை வந்து சாப்பிடாம இருக்கணும். கோழி நான்வெஜ்லாம் சாப்பிட்றவங்க கோழி சாப்பிடுவாங்க இல்லையா? அந்த பத்தரை கரணத்தில் இருக்கிறவங்க உங்களோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன கரணம்ங்கிறது எழுதியிருப்பாங்க. அந்த கரணத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் கர்ணநாதனை வந்து நீங்கள் வால்பேப்பராக வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் ஒரு ஃபோட்டோவை கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். இந்த எந்த கர்ணத்துக்குரிய அந்த கர்ணத்திற்குரிய விலங்கை வந்து நாம் வந்து எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யவே கூடாது. அந்த விலங்குகளுக்கு நம்ம நல்லது செய்யணும். இப்போ வந்து வீட்டில் நாய் வளர்க்கலாம். சதுஷ்பாதம் கர்ணம் அப்படிங்கிறவங்க வீட்டில் நாய் வளர்க்கலாம். சகுனி கர்ணம் அவங்களுக்கு வந்து காக்கைங்கிறதுனால காக்கைக்கு உணவு போடலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கேயா நீங்கள் கோயிலுக்கு போகும்போது கரசை கர்ணத்தில் இருக்கிறவங்க யானைக்கு உணவுலாம் அளிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிற போது அந்தந்த கர்ணத்திற்குரிய அந்த கர்ணநாதனை நம்ம வந்து எல்லா விதத்துலையுமே நல்லபடியாக பார்த்துக்கிட்டு ஆக்டிவேட் பண்ணும் பொழுது நமக்கு பல விதமாக வாழ்க்கையில் வந்து நன்மைகள் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்கள் கர்ணநாதன் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவருங்க. அதனால் இன்றைக்கி இந்த அருமையான புதிய ஒரு தகவலை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஜாதகம் பற்றி ஜோசியம் பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.